Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில் விரைவில் காணிகள் விடுவிப்பு, ஓரிரு தினங்களில் அறிவிப்பு. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களில் பெருமளவான காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும் என்றும் அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் தெரிய வருகின்றது. இரண்டு மாவட்டங்களிலுமாக சேர்த்து அன்னளவாக எண்பது தொடக்கம் நூறு ஏக்கர் வரையான காணிகளை புதிதாக விடுவிக்கப்பட உள்ளன. அத்துடன் முன்னதாக விடுவிக்கப்படும் இன்னமும் மக்களின் பாவனைக்காக கையளிக்கப்படாமல் உள்ள காணிகளை முற்றாணையாக விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி காணிகள் விடுவிக்கப்பட்டு அவற்றுக்கான பாதைகள் விடுவிக்கப்படாமல் இருந்த சர்ச்சைக்குரிய விடயங்களுக்கும் தீர்வு எட்டப்படும் என்றும் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பருத்தித்துறை மற்றும் தெல்லிப்பளை பிரதேச பிரிவுகளை மையப்படுத்தியே பிரதான விடுவிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. புதிய விடுவிப்புகள் மற்றும் முற்றாணையான விடுவிப்புகள் என அண்ணளவாக முன்னூறு ஏக்கர் காணிகள் தொடர்பில் பரிசீலனைகள் இடம்பெறுவதாகவும் நம்பகரமாக அறிய முடிகின்றது. இது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தெரிவித்ததாவது, மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைப்பதில் உறுதியுடன் உள்ளோம். படிப்படியாக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். பலாலி விமான நிலையத்துடன் தொடர்புடைய காணிகளை தவிர ஏனைய காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இராணுவ புலனாய்வு பிரிவுடன் சக்ரானுக்கு என்ன தொடர்பு, முழுமையான விசாரணை தேவை, கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்திய பயங்கரவாத குழுவின் தலைவரான சக்ரானுக்கும் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயத்தில் நேற்று நடைபெற்ற ஆராதனை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பேராயர் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். பேராயர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் அரசாங்கம் சில சிறப்பு விசாரணைகளையும் விசேட நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதன்படி நாடாளுமன்ற நூலகத்தில் மட்டும் தற்போது வைக்கப்பட்டுள்ள உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து மக்கள் பார்வைக்கு அதனை பகிரங்கப்படுத்த வேண்டும். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்காணிப்பதற்கும் வழக்குகளை தொடுப்பதற்குமாக முழுமையான அதிகாரமுடைய அலுவலகம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பட்ட அனைத்து சக்திகளையும் அடையாளம் கண்டு உண்மையை மக்களுக்கு பகிரங்கப்படுத்தி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குற்ற புலனாய்வு பிரிவால் மைத்திரிக்கு எதிராக நேற்றும் விசாரணை. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் நேற்றும் நீண்ட நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து நிதியை தவறாக கையாண்டார், அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட நன்மை கருதி நிதியை வழங்கினார் உள்ளிட்ட மோசடி குற்றச்சாட்டுக்கள் மைத்திரி மீது சுமத்தப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகளுக்காகவே அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதே விடயங்களுக்காக சில நாள்களுக்கு முன்னரும் மைத்திரிக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் துரித கதியில் பணிகள். இன்னும் ஓரிரு வாரங்களில் இயங்கு நிலையை அடையக்கூடிய வகையில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்துக்கான பணிகள் துரித கதியில் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்கப்படும் என்ற அறிவித்தலை விடுத்திருந்தார். இதன்போது கடவுச்சீட்டு அலுவலகத்துக்காக மாவட்ட செயலகத்தில் ஒதுக்கப்பட்ட இடத்தையும் அவர் பார்வையிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையிலேயே கடவுச்சீட்டு அலுவலகத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடவுச்சீட்டு அலுவலகத்தில் ஒரு நாள் சேவைக்கான வலைத்தள சேவைக்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து போதிய விண்ணப்பங்கள் கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்து தென்னிலங்கையில் இருந்து குறித்த சேவை வழங்குநர்கள் பெறப்பட உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எழுதுமட்டுவாழ் ஆனையிறவில் சோதனை சாவடிகள் மீண்டும் அகற்றம். யாழ்ப்பாணம் எழுதுமட்டுவாழ் மற்றும் ஆனையிறவு பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த சோதனை சாவடிகள் மீண்டும் அகற்றப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஜனவரி மாதம் வடக்குக்கு வந்து திரும்பிய போது அந்த சோதனை சாவடிகளை அகற்றும் உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதனையடுத்து அவை அகற்றப்பட்டிருந்தன. எனினும் பின்னர் அந்த சோதனை சாவடிகள் மீண்டும் போடப்பட்டன. இவ்வாறான நிலையிலேயே தற்போது யாழ்ப்பாணத்துக்கு அனுர மீண்டும் வந்து சென்றுள்ள நிலையில் அந்த சோதனை சாவடிகள் நேற்று முன்தினம் முதல் மீளவும் அகற்றப்பட்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தலதா மாளிகை மீதான தாக்குதல் மன்னிப்பு கோர வேண்டும் ஜேவிபி ரணில் வலியுறுத்து. தலதா மாளிகை மீது தாக்குதல் நடத்தியதற்காக ஜேவிபியினர் மன்னிப்பு கோர வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தியினர் தலைமையில் ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை சிறந்த நடவடிக்கை. அதற்காக அரசாங்கத்தை பாராட்டுகின்றோம். ஆனாலும் இது வெறும் முதற்கட்ட நடவடிக்கை. பிரதான விடயம் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தலதா மாளிகை மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்காக ஜேவிபியினர் மன்னிப்பு கோர வேண்டும். அவ்வாறு செயற்படும் பட்சத்தில் பெருமளவான மக்கள் ஜேவிபியினரை பாராட்டுவார்கள். சீனாவுக்கு அடுத்தபடியாக பலம் பொருந்திய அரசாங்கம் நமது நாட்டில் தான் உள்ள போதிலும் ட்ரம்புக்கு கடிதம் எழுதியவுடன் தொண்ணூறு நாள் வரி விதிப்பு நிறுத்தப்பட்டு விட்டதாம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நடைபவனி நேரத்தில் போலீசார் குவிக்கப்பட்டதால் யாழ் பல்கலையில் பதற்றம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட நடைபவனியின் போது போலீசார் குவிக்கப்பட்டதால் அந்த பகுதியில் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டது. வேரிலிருந்து விழுது வரை என்ற துணைப்பொருளில் இந்த நடைபவனி நடைபெற்றது. அந்த நடைபவனியில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களும் கலந்து கொள்கின்றனர் என்று கிடைத்த தகவலுக்கு அமையவே போலீசார் குவிக்கப்பட்டனர். இதையடுத்து கலைப்பீட பழைய மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது பேரணி அல்ல, மாறாக நடைபவனியே என்ற விடயம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. எனினும் போலீசாரின் தொடர்ச்சியான அறிவுறுத்தலுக்கு அமைய வேட்பாளர்களை அனுமதிப்பதில்லை என்ற இணக்கப்பாட்டுடன் நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கின் கல்வி கீழ்நிலையில் பிரதமர் ஹரணி சுட்டிக்காட்டு. ஆசிரியர் பற்றாக்குறை, வளப்பற்றாக்குறை நாடு முழுவதும் இருந்தாலும் வடமாகாணத்தின் கல்வி இன்று பாதிப்படைந்து கீழ்நிலையில் உள்ளது என பிரதமர் ஹரணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியாவுக்கு நேற்று முன்தினம் விஜயம் செய்த அவர் உக்குளாங்குளம் பகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் பொருளாதாரத்தை கிராம மட்டத்தில் இருந்து அபிவிருத்தி செய்ய வேண்டும், நாட்டையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும். எங்களுக்கு செய்வதற்கு பல வேலை திட்டங்கள் இருக்கின்றன. இந்த வன்னி பிரதேசத்துக்கு கல்வி எவ்வளவு முக்கியத்துவமானது என்பதை நான் புரிந்து கொண்டுள்ளேன். அரசு என்ற வகையில் நாம் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குகின்றோம். வடபகுதி மக்கள் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குபவர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் வடமாநிலத்தின் கல்வி இன்று பாதிப்படைந்து கீழ்நிலையில் உள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை, வளப்பற்றாக்குறை என்பன நாடு முழுவதும் இருந்தாலும் வடக்கில் கூடுதலாக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விசாரணைக்கு முன்னிலையாகுக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விசாரணைக்கு ஆஜராகுமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த அழைப்பாணை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை சாமர சம்பத் தசாநாயக்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு பதுளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அரசியல் லாபமீட்ட அரசு பயன்படுத்துகின்றது, நாமல் எம்பி குற்றச்சாட்டு. அரசியல் லாபம் ஈட்டுவதற்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அரசாங்கம் பயன்படுத்துகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். சமூக ஊடக பதிவிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்பாக அரசியல் லாபம் ஈட்டுவதற்காக அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பயன்படுத்துகின்றது. அரசாங்கம் தேசிய துன்பியல் நிகழ்வை உணர்வுபூர்வமான பதில்களை தூண்டவும் பொதுமக்களின் உணர்வுகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தவும் கையாளுகின்றது. நீதிபதி ஜனக் டி சில்வா தலைமையிலான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை அப்போதைய ஜனாதிபதியின் உத்தரவுக்கேற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்றத்திலும் கையளிக்கப்பட்டது என தெரிவித்துள்ள நாமல் ராஜபக்ச பாராளுமன்ற இணையதளத்தில் அதனை இப்போதும் பார்வையிடலாம் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அனுர அரசின் நாடகங்களை மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள், அஜித் பி பெரேரோ தெரிவிப்பு. ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரி கைது செய்யப்படுவார் என அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்திருந்தார். ஆனால் ஆட்சியேற்று ஆறு மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை சூத்திரதாரியை இந்த அரசாங்கத்தால் இனங்காண முடியாமல் போயுள்ளது. அரசாங்கத்தின் பொய் நாடகங்களுக்கு இனியும் மக்கள் ஏமாறப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பிள்ளையானுக்காக கவலைப்படும் நாமல், காரணம் விரைவில் வெளியாகும் என்கிறார் அமைச்சர் நலிந்த. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலையடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணைக்குழு உரிய முறையில் விசாரணைகளை நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் என்ற அடிப்படையில் அதற்கான வசதிகளை மாத்திரம் தங்களது தரப்பு வழங்குவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். இதனையடுத்து நீதிமன்றத்தின் ஊடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை விளம்பர பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கின் சிங்கள மேலாதிக்கத்துக்கு மக்கள் மறுபடியும் இடமளிக்க கூடாது, தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியில் வெல்வோர் தென்னிலங்கையின் ஏவு கருவிகளாகவே இருப்பர். தமிழர் பூர்வீக கட்சிகளை கொண்ட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுங்கள். வடக்கில் காலூன்ற நினைக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சிங்கள மேலாதிக்கத்திற்கு மக்கள் மறுபடியும் அரசியல் ரீதியில் இடம் கொடுக்க கூடாது என வலியுறுத்தியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் வரவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அதற்கானதாக மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாக உள்ள நிலையில் ஆறாம் தேதி தேர்தலும் நடைபெறும் எனவும் எதிர்பார்க்கின்றோம். அதே நேரம் உள்ளூராட்சி என்பது உள்ளூருக்கான அதிகாரங்களை கொண்டது. அது அபிவிருத்தியையும் வலுவான சமூக கட்டமைப்பின் பின்னணியையும் கொண்டது. ஒவ்வொரு உள்ளூராட்சியும் அந்தந்த பிரதேசங்களை கொண்ட பிரதிநிதிகளை, குறிப்பாக தமிழர் பூர்வீக கட்சிகளை கொண்ட பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பது அவசியம். இந்நேரம் தமிழரசுக் கட்சி இம்முறை வடக்கு கிழக்கில் ஐம்பத்தெட்டு சபைகளில் போட்டியிடுகின்றது. இந்த சபைகளுக்கு நாம் சிறப்பான வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளோம். இந்நேரம் ஊழல் இல்லாத சபைகளுக்கே நிதி என ஜனாதிபதி கூறுவதை ஏற்க முடியாது. கடந்த காலத்தில் வடக்கு மாகாண சபைக்கு அனுப்பப்பட்ட நிதியில் எந்த நிதி திருப்பி அனுப்பப்பட்டது என்பதை எவராவது நிரூபியுங்கள். இதை நான் திருப்பி அனுப்பப்பட்டது என கூறும் தரப்பினருக்கு சவாலாக விடுக்கின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக பயங்கரவாத சட்டத்துக்கு தடை விதிக்க முடியுமா? ஐரோப்பிய ஒன்றியம் அரசுக்கு யோசனை. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் மாற்றப்படும் வரை அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதிக்கலாமா என்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் வினவியுள்ளது. எனினும் இலங்கை அரசாங்கம் இன்னும் அதை பற்றி விவாதிக்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் பிற மேற்கத்திய சக்திகளுடன் சேர்ந்து பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய கோரி வருகின்றது. இது ஒரு கடுமையான சட்டம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கோள் காட்டி வருகின்றது. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் அரசாங்கத்துடனான அண்மைய சந்திப்புகளில் தடை சட்டம் குறித்தும் விசாரித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிரதான சூத்திரதாரி யார்? இந்த கதையும் வெறும் பொய்யா? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது தொடர்பிலான தகவல்களை இன்றைய தினம் விசேட அறிவிப்பின் மூலம் வெளிக்கொணர்வதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்புடைய ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை மாத்திரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் சாக்கு போக்குகளை கூறிய அரசாங்கம் இன்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் சாக்கு போக்குகளை கூறி மக்களை ஏமாற்றி வருகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். திஸ்ஸ மகாராம பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக வேட்புமனுக்கள் நிராகரிப்புக்கு எதிரான இருபது ரிட் மனுக்களும் நீதிமன்றத்தால் நிராகரிப்பு. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இருபது ரிட் மனுக்களை நிராகரித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் பல்வேறு குறைபாடுகள் காரணமாக நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் நீதிமன்றத்தில் ரீட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.